ஆயிரத்தி நூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட அறுநூறு ரூபாய்க்கு இப்போ கிடைக்குங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. ஃபோன்பே இல்லைனா ஜிபேல முன்னாடியே பேமெண்ட் பண்ணிட்டு அட்ரஸ் வாட்ஸ்அப் அனுப்பி விட்டீங்கன்னா நாங்கள் கொரியரில் வச்சிருவோம். ஸோ கொரியரில் வருமா வராதாங்கிற சந்தேகத்துக்கு பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் ஆட் பண்ணியிருக்கோம். எத்தனை பேருக்கு அனுப்பியிருக்கோம் அப்படிங்கிற ப்ரூஃப் ஆட் பண்ணியிருக்கோம். நீங்களே பார்த்துக்கோங்க.
ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல ரொம்பவே முக்கியமான ஒரு தகவலை தாங்க தெரிஞ்சுக்க போறோம். வருகின்ற எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமையன்று இந்த முறை மகா சிவராத்திரியானது அனுஷ்டிக்கப்படுதுங்க. பொதுவாகவே மாதம் மாதம் சிவராத்திரியானது வந்தாலுமே கூட மாசி மாதத்தில் வரக்கூடிய சிவராத்திரியை நம்ம மகா சிவராத்திரி அப்படின்னு சொல்லுவோம். ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இன்றைய தினத்தில் விரதம் இருந்து சிவபெருமான மனதார வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய நல்ல பலன்கள் வந்து நடைபெறுங்க. அப்படி இந்த சிவபெருமான வழிபாடு செய்வதற்கு உரிய நாளான இந்த நாளில் முக்கியமாக ஒரு மூணு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை, அதாவது தலையெழுத்தே வந்து மாறப்போகுதுன்னு சொல்லலாம். அந்த மூன்று ராசிக்காரங்க யார் யார், அவங்க எப்படி வந்து வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்ற சிறப்பான தகவல்களை எல்லாத்தையும் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாங்க. வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் பயனளிக்கக்கூடிய வகையில் இருக்குங்கிறதுனால கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய விரதம்னா அது சிவபெருமானுக்கு வரக்கூடிய மகா சிவராத்திரி விரதம் தாங்க. இன்றைய தினம் சிவபெருமானை நினைத்து நம்ம மனதார வழிபாடு செய்தோம் அப்படின்னா நினைத்த காரியங்கள் அனைத்துமே வந்து நடைபெறும். ரொம்பவே அற்புதமான பலன்களையெல்லாம் தரக்கூடிய இந்த சிவராத்திரியில ஒரே ஒரு வருடம் மட்டும் இப்படி நீங்கள் விரதம் இருந்து பாருங்க. இதனால் உங்களுக்கு நூறு தடவை அஸ்வமேத யாகம் செய்த பலனும் நூறு தடவை கங்காஸ்தானம் செய்த பலனும் வந்து கிடைக்குங்க. தவறாமல் வந்து இந்த முறை வரக்கூடிய மகா சிவராத்திரியை வந்து பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை எல்லாம் தரக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் முக்கியமாக மூன்று ராசிக்காரங்க மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை வந்து பெற போகிறாங்க. அவங்க யார் யார் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதி வடிவமான சிவபெருமான வழிபாடு செய்வதற்கு உகந்த நாளாக இந்த மகா சிவராத்திரி பார்க்கப்படுதுங்க. இன்றைய தினத்துல உணவை தவிர்த்து இரவு முழுவதும் கண் விழித்து சிவநாமத்தை நம்ம சொன்னாலே போதும், நமக்கு வேண்டிய வரங்கள் அனைத்தும் கிடைக்கும். அதாவது நம்முடைய தலையெழுத்தே வந்து மாறி போகுங்க. அப்படிப்பட்ட அற்புதமான இந்த மகா சிவராத்திரி தினத்துல ஒரு சில ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலும் மிகப்பெரிய மாற்றமானது ஏற்பட போகுது. அந்த மூன்று ராசிக்காரர்களும் நாங்கள் சொல்லக்கூடிய இந்த ஒரு தீபத்தை ஏற்றி சிவபெருமான வழிபாடு செய்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க நினைத்த காரியங்கள் எல்லாமே வந்து நடக்குங்க. அப்படி அவங்க ஏற்றக்கூடிய தீபம் என்ன அப்படிங்கிறத தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இந்த மூன்று ராசிக்காரர்களுடைய தலையெழுத்தே வந்து மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த நாளில் நீங்கள் எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. அவங்கள யார் யார் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம்.
இயற்கையினுடைய சுபர் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடியவர்னா குரு பகவான் தாங்க. நவ கிரகங்களில் குரு பகவான் ரொம்ப ரொம்ப முக்கியமானவர். சிவனுடைய அம்சம் பெற்றவர் அப்படின்னு கூட இவரை நம்ம சொல்லலாம். அப்படிப்பட்ட இவருடைய அருள் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து இருக்கணுங்க. எந்த ஒரு ஜாதகக்காரருடைய வாழ்க்கையிலும் சரி, குருவினுடைய அருள் கிடைச்சிச்சு அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையே கண்டிப்பாக மாறி போகுங்க. குரு பகவானை நம்ம இயற்கை சுபர் அப்படின்னு மட்டும் சொல்லாம புத்திரக்காரகன் என்றும் நம்ம சொல்றோம். குருவினுடைய அருள் அத்தகையதுங்க. இப்படி குரு பகவான் இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய இடத்திற்கு பலன்களானது அதிக அளவு வந்து காணப்படும். அதனால தான் குரு பார்க்க கோடி பலன் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். குருவினுடைய பார்வை அவ்வளவு சிறப்பானது, மகத்துவமான பலன்களை எல்லாம் அள்ளி கொடுக்கக்கூடியது. அதாவது குரு பகவான் எந்த ஒரு ராசியில அமர்ந்துமே கூட அவருடைய பார்வையாக ஐந்து, ஏழு மற்றும் ஒன்பதாம் பார்வையில பார்க்கக்கூடிய ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டமானது ஏற்படுங்க. அதாவது ஒரு சில கிரகங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வேறு ஒரு இடத்துல அமர்ந்து பலன்களை கொடுத்தாங்க அப்படின்னா தீய பலன்களை கொடுக்கறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. சொல்லப்போனால் குரு பகவான் நீச்சம் பெற்ற நிலையில இருந்தாலுமே கூட அவர் வழங்கக்கூடிய பலன்கள் எப்போதுமே சுப பலன்களாக தாங்க இருக்கும். குருவினுடைய பார்வை ஒருபோதும் நமக்கு தீய பலன்களை வந்து கொடுக்காது அப்படிங்கிறத எல்லாருமே வந்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு இடத்துல இருந்து நமக்கு பார்க்கக்கூடிய இடமானது சரியாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றமானது ஏற்படும். அதுவும் இந்த முறை மகா சிவராத்திரி வந்திருக்கக்கூடிய நாளில் இந்த மூன்று ராசிக்காரர்களும் தவறாமல் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்தீங்க அப்படின்னா சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டத்துக்குள்ள, அதாவது இன்னும் ஒன்றரை மாதம் இருக்குது இதுக்கு இடையில, அந்த நாட்களுக்குள்ள மிகப்பெரிய வாழ்க்கையில முன்னேற்றத்தை வந்து நீங்கள் பார்ப்பீங்க. ஏன்னா சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு குரு பகவான் மேசத்துல இருந்து ரிஷபராசிக்கு வந்து போயிடுவார். அது வரைக்குமே மேசத்துல தான் இருக்க போறாரு. இப்படி குரு பகவான் மேசத்துல இருக்கக்கூடிய இந்த ஒரு தருணத்துல மகா சிவராத்திரியின் பொழுது சிவபெருமானை நினைத்து இந்த தீபத்தை நீங்க ஏற்றி வழிபாடு செய்யுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். தற்போது மேஷத்துல அமர்ந்து ஐந்து, ஏழு மற்றும் ஒன்பதாம் பார்வையா வந்து பார்க்கக்கூடிய ராசிகள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதிக்குள்ள மிகப்பெரிய அதிர்ஷ்டம் கிடைக்கும்னு சொல்லியிருந்தோம். அப்படிப்பட்ட இந்த மூன்று ராசிக்காரர்களும் மகா சிவராத்திரியின் பொழுது மாலை நேரத்தில் சிவன் ஆலயத்திற்கு சென்று ரெண்டு நெய் விளக்கு, அதாவது ஒரு ஜோடி நெய் தீபத்தை வந்து ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். ஐந்தாம் வீட்டு பார்வையா சிம்மராசியை வந்து இவர் வந்து பார்க்கறாருங்க. சிம்மராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சூரிய பகவான். அதனால் சிம்மராசிக்காரங்களை தவறாமல் மகா சிவராத்திரி அன்று நீங்கள் போய் ஒரு ஜோடி நெய் தீபத்தை ஏற்றி சிவபெருமான வழிபாடு செய்துட்டு வாங்க.
இப்படி செய்வதால் உங்களுடைய வாழ்க்கையில் தொழில் முன்னேற்றம் ஏற்படும், திருமண பாக்கியமானது கிடைக்கும். அதாவது உங்களுக்கு உங்களுடைய ஆரோக்கியமானது மேம்பட்டு கிடைக்குங்க. இது வரைக்குமே பெற்றோருடைய ஆரோக்கியத்தில் கூட ஒரு சில பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். அந்த ஆரோக்கியமும் வந்து உங்களுக்கு மேம்பாடு அடையும். எவ்வளவு பெரிய பிரச்சனையில் நீங்கள் இருந்தாலுமே கூட அது எல்லாமே வந்து தீர்ந்து போவதற்குரிய ஒரு அற்புதமான காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் இருக்குங்க. தவறாமல் சிம்மராசி அன்பர்களே இந்த நாளை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி என்னன்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசி தாங்க. துலாம் ராசிக்கு குரு பகவான் வந்து ஏழாம் பார்வையாக வந்து பார்க்குறாரு. ஏழாம் வீட்டு பார்வையாக குரு பகவானுடைய பார்வை கிடைப்பது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு பலன். அதனால் குருவினுடைய பார்வை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். அப்படி திருமணமாகாமல் இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த டைமில் கண்டிப்பாக திருமணம் நடைபெறும், குழந்தை பிறக்கும், வம்ச விருத்தி அடையும். இது போல விஷயங்கள் எல்லாம் நடைபெறுவதற்கு துலாம் ராசிக்காரங்களும் தவறாமல் மகா சிவராத்திரி தினத்தில் நாங்கள் சொல்லியிருக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு நெய் தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்துக்கோங்க. மூன்றாவதாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி என்னன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசி தாங்க. தனுசு ராசி நேயர்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கும். ஏன்னா குரு பகவானையே ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடியவங்க இந்த தனுசு ராசிக்காரங்க தான். இந்த தனுசு ராசிக்கு ஒன்பதாம் பார்வையாக குருவினுடைய பார்வை வந்து கிடைக்க போகுதுங்க. இது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது சொல்லப்போனால் அவங்க என்ன விஷயம் நடக்கிறாங்களோ அதை எல்லாமே வந்து அப்படியே வந்து ஈடேறும். தொழில் நடக்கணும், தொழில் செய்யணும் அப்படின்னு விருப்பப்படுறாங்களா கண்டிப்பாக அவங்க தொழில் துவங்கலாம். திருமணம் நடைபெறாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக திருமண பாக்கியமானது ஏற்படும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை செல்வம் கிடைக்கும். இது போல வேண்டிய வரங்களை வேண்டியபடியே கொடுக்கக்கூடிய அற்புதமான திருநாளாக தான் இந்த மகா சிவராத்திரியானது காணப்படுதுங்க. இந்த மூன்று ராசிக்காரர்களும் தவறாம ஒரு ஜோடி நெய் தீபத்தை ஏற்றி மகா சிவராத்திரி தினத்துல சிவபெருமானுடைய வழிபாடுகளை எல்லாம் செய்து சிவனது அருளை வந்து பரிபூர்ணமாக வந்து பெற்றுக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கை, அதாவது உங்களுடைய தலையெழுத்து கண்டிப்பாக மாற்றம் பெறும். அதாவது குருவினுடைய பார்வைகள் வந்து உங்களுக்கு நல்ல பரிபூர்ணமாக கிடைப்பதற்கு இந்த ஒன்றரை மாத காலம்தாங்க. ஏன்னா இந்த ஒன்றரை மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஷபராசிக்கு குரு பகவான் வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். குரு பகவானுடைய பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத இனி வரக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகளை நம்ம பார்க்கலாம். இப்போ இருக்கக்கூடிய அந்த இடைப்பட்ட ஒன்றரை மாசத்துல நீங்கள் எப்படி உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைச்சுக்கலாம் அப்படிங்கிறத தான் யோசிக்கணும். தவறாமல் சிவனாலயத்திற்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னா இந்த மூன்று ராசிக்காரர்களும் போய் ரெண்டு நெய்விளக்கு ஏற்றி வழிபாடு செய்துட்டு வாங்க. சிவன் கோவிலில் மகா சிவராத்திரி தினத்தில் நடைபெறக்கூடிய அந்த நான்கு கால பூஜைகளை வந்து நீங்கள் பாருங்கள். அபிஷேகத்திற்கு உங்களால் என்ன பொருட்களை வாங்கி கொடுக்க முடியுமோ அதை நீங்கள் வாங்கி கொடுங்க.
மகா சிவராத்திரி தினத்தில் சிவபெருமானை நினைத்து நீங்கள் கண் விழித்து வழிபாடு செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினைத்த காரியம் நடைபெறும். இதை யாருமே மறந்துடாதீங்க. இது யாரும் மறுக்க முடியாத ஒரு விஷயமும் கூட. நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரி மிகப்பெரிய அதிர்ஷ்டம் பெற்றது. ஏன்னா வெள்ளிக்கிழமை அன்று வந்திருக்குங்க. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அன்று எந்த ஒரு விசேஷ தினம் வந்தாலுமே அதற்கு பலன்களானது ரெட்டிப்பாகவே கிடைக்கும். அந்த வகையில் இந்த முறை மகா சிவராத்திரி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அன்றைய தினத்தை எல்லாரும் பயன்படுத்தி வாழ்க்கையில் வளம் பெற்றுக்கோங்க. இப்படி மகா சிவராத்திரியின் பொழுது சிவபெருமான வழிபாடு செய்வதால் பலன்களை அடையக்கூடிய மூன்று ராசிகளில் உங்களுடைய ராசியும் ஒன்றாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் ராசி என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் உங்களை பெயரோட வந்து பதிவு செய்யுங்க. கூடவே ஓம் நமச்சிவாய என்ற திருநாமத்தையும் வந்து பதிவு செய்திட மறந்துடாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.